வணக்கம். ஒரிஜினல் சொத்து பத்திரம், அதாவது அசல் பத்திரம் தொலைந்துவிட்டால், காணாமல் போய்விட்டால் எப்படி பத்திரப்பதிவு செய்வது என்பதை பற்றி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து சமீபத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதற்கு முன்பு இந்த சுற்றறிக்கையை பாருங்க. இந்த சுற்றறிக்கை வந்து பதிவுத்துறை தலைவர் வந்து அனைத்து சார்பதிவாளர்களுக்கும் கொடுத்த ஒரு சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையில் பொருள் பாருங்க. பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழான பதிவு விதிகள் விதி ஐம்பத்தி ஐந்து ஏ உட்புகுத்தி திருத்தம் வெளியிடப்பட்டது. இந்த விதி ஐம்பத்தி ஐந்து ஏல சார்பதிவாளர்கள் ஒரு ஒரிஜினல் சொத்து பத்திரம், அசல் பத்திரம் தொலைந்து விட்டால் அவங்க என்ன பண்ணணும்? ஒரு பதிவுக்கு ஒரு ஆவணம் வருகிறது, அவர்களிடம் ஒரிஜினல் சொத்து பத்திரம் இல்லை என்றால் சார்பதிவாளர் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்துவிட்டு நம்ம நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு போவோம். இங்கே பாருங்க, provided also that if the previous original deed is lost, the registering officer shall register such document only on production of non-traceable certificate issued by the police department along with the advertisement published in the local newspaper as to notice of loss of the previous original deed அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதிலே வந்து பூர்வீக சொத்து பரம்பரை ப்ராப்பர்ட்டிக்கு வேற ஒரு ரூல் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சொத்து பத்திரம் காணாமல் போயிட்டு, உங்கள் பேரில் இருக்கக்கூடிய சொத்து பத்திரம் காணாமல் போயிட்டு அப்படின்னா எப்படி நீங்கள் பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாயிண்ட் இருக்குது. இதே வந்து பூர்வீக சொத்து பரம்பரை சொத்து அப்படின்னா அதற்கு வேறு ஒரு ரூல்ஸும் கொடுத்துருக்காங்க இதே சுற்றறிக்கையில். சரி, இப்போது இந்த ரிட் மனு, இந்த ரிட் பெட்டிஷன் எதற்காக மனுதாரர் வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத முதலில் பார்ப்போம். இப்போ இந்த மனுதாரர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பெட்டிஷனில் குறிப்பிடக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இந்த பதிவு சட்ட திருத்தம் ஐம்பத்தி ஐந்து ஏ வருவதற்கு முன்பே நடந்திருக்கிறது. இப்போ சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து தீர்ப்பு வந்து இந்த பதிவு சட்ட திருத்தம் ஐம்பத்தி ஐந்து ஏவை சுட்டி காட்டி தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக மனுதாரருக்கு வந்து நான்கில் ஒரு பங்கு உரிமை இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. அதாவது ஒன் பை ஃபோர்த்து ஷேர் வந்து மனுதாரருக்கு இருக்கிறது. அந்த ஒன் பை ஃபோர்த்து ஷேரை வந்து தனது பேரன் பெயருக்கு எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு போகிறாரு. ஆனால் அவர்னால் ஒரிஜினல் சொத்து பத்திரம், அந்த ஒன் பை ஃபோர்த்து ஷேர் இருக்கக்கூடிய சொத்தினுடைய ஒரிஜினல் சொத்து பத்திரத்தை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு நிறைய பர்சனல் ரீசன்லாம் இருக்குது. ஸோ அந்த சொத்தினுடைய ஒரிஜினல் சொத்து பத்திரம், அதாவது ஒரிஜினல் முன்பதிவு அசல் ஆவணத்தை பதிவின் போது அவரது பேரன் பெயருக்கு செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுதி கொடுக்க நினைக்கும் போது அவரால் அந்த சொத்தினுடைய ஒரிஜினல் முன்பதிவு அசல் ஆவணத்தை தாக்கல் செய்ய முடியவில்லை சார்பதிவாளர் அலுவலகத்தில். ஸோ அதனால் சார்பதிவாளர் வந்து பதிவை மறுக்கிறார். அதற்கு பிறகு மனுதாரர் வந்து மேல்முறையீடுக்கு மாவட்ட பதிவாளரிடம் போகிறார். மாவட்ட பதிவாளரும் அந்த பதிவை மறுக்கிறார். ஸோ இந்த நிகழ்வு எல்லாமே தமிழக அரசு பதிவு சட்ட திருத்தம் ஐம்பத்தி ஐந்து ஏ கொண்டு வருவதற்கு முன்பே நடந்திருக்கிறது. ஸோ இப்போ பதிவு சட்ட திருத்தம் ஐம்பத்தி ஐந்து ஏ வந்ததற்கு பிறகு நடைமுறைகள் மாறியிருக்கிறது. இப்போ நம்ம பார்த்த இந்த கேஸ் வந்து பதிவு சட்ட திருத்தம் ஐம்பத்தி ஐந்து ஏ வருவதற்கு முன்பே மாவட்ட பதிவாளர்கிட்ட மேல்முறையீடுக்கு போயிருக்கிறார். ஸோ அதற்கு பிறகு தான் இப்போ ரிட் பெட்டிஷன் வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கொடுத்திருக்கிறார். இப்போது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து இந்த பதிவு சட்ட திருத்தம் ஐம்பத்தி ஐந்து ஏவை சுட்டிக்காட்டி தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த கேஸில் மனுதாரர்னால் ஒரிஜினல் முன்பதிவு அசல் ஆவணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை, காணாமல் போய்விட்டது அப்படின்னே வைத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ மனுதாரருக்கு என்ன ஆப்ஷனை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நீதிமன்றம் மனுதாரர் வந்து சொத்து பத்திரம் காணவில்லை என்பதற்கான police complaint, non traceable certificate, a paper publication regarding missing of original parent document and certified copy of document, அதாவது சான்றிட்ட நகல் பத்திரம், இவை அனைத்தையும் கொடுத்தால்தான் சார்பதிவாளர் வந்து பதிவு செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறத மனுதாரருக்கு சொல்லியிருக்காங்க. சொத்து பத்திரம், ஒரிஜினல் சொத்து பத்திரம் காணாமல் போய்விட்டால் ஆக்சுவலாக சார்பதிவாளர், சம்பந்தப்பட்ட சார்பதிவாளருக்கு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது மனுதாரர் வந்து மேலே சொன்ன அனைத்து ஆவணங்களையும் கொடுத்தால் நீங்கள் வந்து பதிவு செய்து கொடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்டை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மனுதாரருக்கு ஒரு டைரக்ஷனும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே சொன்ன அனைத்து ஆவணங்களையும் நீங்கள் சார்பதிவாளர்கிட்ட சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து செட்டில்மெண்ட் பத்திரத்தை பதிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு டைரக்ஷனையும் மனுதாரருக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் இந்த கேஸில் ஒரு ஆர்டர் உத்தரவு கொடுத்ததிலிருந்து பதினாறு வாரத்திற்குள் மனுதாரர் வந்து என்னைக்கு வந்து மேலே சொன்ன அனைத்து ஆவணங்களும், திரும்ப சொல்கிறேன், police complaint, non traceable certificate, a paper publication regarding missing of original parent document and certified copy, so இந்த அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பிக்கும் போது சார்பதிவாளர் வந்து பதிவு செஞ்சு கொடுக்கணும், சம்பந்தப்பட்ட செட்டில்மெண்ட் பத்திரத்தை பதிவு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததிலிருந்து பதினாறு வாரத்திற்குள் மனுதாரர் எப்போது மேலே குறிப்பிட்ட அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பிக்கிறாரோ அப்போது சார்பதிவாளர் அந்த ஆவணத்தை சரிபார்த்து பதிவு செய்து கொடுக்கலாம் என்பதே இந்த தீர்ப்பு. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.